எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு தோட்டத்துக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், மாயிலை பறிக்கலான்னு. இங்கே அப்படியே மல்லிகைப்பூ செடி இருந்தது. அவர் திட்டுறாரோ என்னமோ தெரில. கொஞ்சமாக ஏழை சாமிக்கு வாசலில் வைக்கலான்னு, சாமிக்கு தோரணம் கட்டலான்னு கொஞ்சமாக மல்லிகைப்பூ இருந்தது, பறிச்சிட்டேன். ஸோ அப்படியே போகிறேன். திட்ட போகிறாரு, போய் ரொம்ப நேரம் ஆகுது என்னன்னு நினச்சிட்டு போகிறார். சரி, கொஞ்சமாக கருவேப்பிலை இருக்குது, பிச்சுக்கலாம். திட்ட போகிறாங்க. இதை வந்து எண்ணெய் காய்ச்சலாம். கொஞ்சம் கருவேப்பிலை பறிச்சேன். ஓகே, இது வந்து அவகோடா மரம். அவகோடா இருக்குது பாருங்கள். இந்த காயெல்லாம் நிறைய விழுந்து கிடக்கு. இங்கே பாருங்கள், avocado, butter fruit, avocado. Avocado நான் கொஞ்சம் பொரிச்சிட்டு போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்கள், அவகேடோ. திட்டுவாங்களான்னு தெரியல வேற. நான் வேறு கீழே கிடக்கிறத பொறுக்கியிருக்கேன். திட்டுறாங்களா தெரியல, பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தாங்கன்னா இந்தாங்கன்னு கொடுத்துருவேன் நான். திட்டாதீங்க அங்கிள், நான் போகிறேன் சாரின்னு சொல்லிட்டு கொடுத்துருவேன். ஸோ அவகேடா மரம், அவகேடா இருக்குது தெரியுதா உங்களுக்கு? இருங்க, அங்கெல்லாம் இந்த தெற்கு பாருங்க, அங்கே மேலே இருக்கா சின்ன அவகேடா தான். ஸோ இதையும் எடுத்துக்கிட்டு கிளம்பலாம். ஒரு கவர் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். சரி ஓகே, கையில் தான் எடுக்கிறேன், எப்படி எடுக்கிறதுன்னு தெரில, இருங்க.
இதெல்லாம் வந்து நம்ம இலை பிக்கிறோன்னு சொல்லிட்டு மாயலை பறிக்க வந்துட்டு இதெல்லாம் அநியாயம் இல்லை. நான் பட்டர் ஃப்ரூட்டு, கருவேப்பிலை, மல்லிகைப்பூ, ரோஸ்மெரி இதெல்லாம் பறிச்சுட்டு வரேன்.
இங்கே பாருங்க, இப்படி தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ ஒரு கவர் இருந்தது, எடுத்து இதில் எடுத்துட்டு
எல்லாம் திருட்டு வேலை தான் ஆகும் மொத்தத்தில். ஸோ ஒரு பை இருந்தது, அது உள்ளே எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு கிளம்பிட்டேன்.
அதான் எங்கள் தெருவு தான். இங்கே பாருங்கள், ரோஸ்மேரி,
இதெல்லாம் ரோஸ்மேரி ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ்மேரி தெரியும் தானே? ரோஸ்மேரி ஆயில், ரோஸ்மேரி ஸ்ப்ரேங்கிறோம்ல, அதுதான் இது.
ரோஸ்மேரி, இது ரோஸ்மேரி தோட்டம் நல்லா இருக்குல்ல,
அந்த தோட்டத்தில் வச்சுருக்காங்க. நானே இன்றைக்கி தான் பார்க்குறேன். என்னமோ வச்சுருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்போதும் சாமந்தி அப்படி போடுவாங்க.
ஃபுல்லாக ரோஸ்மேரி.
இப்போ பார்த்தா ரோஸ்மேரி வச்சுருக்காங்க.
திட்டுவாங்களா தெரியல வேறு மக்களே.
ஸோ அதில் கொஞ்சோண்டு பறித்து எண்ணெய் காய வைக்கலாம். நான் எண்ணெய் காய்ச்சலான்னு சொல்லிட்டு மருதாணிலாம் பறித்து வீட்டில் வச்சுருக்கேன், கருவேப்பிலெல்லாம். ஸோ அதில் வந்துட்டு இவங்க வீட்லேயே திருடுறேன். ஆக மொத்தம் கேட்டுலாம் பறிக்கல, மாயலை பறிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன் உள்ளே.
ஸோ கவரில் கொஞ்சம் வச்சுக்கலாம்.
ஆனால் உள்ளே வந்தோடனே இதெல்லாம் பார்த்த உடனே இதெல்லாம் பொறுக்கிட்டு வந்துட்டேன். அவகேடோ, ரோஸ்மெரி, மல்லிகைப்பூ, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து இலவச இணைப்பு.
ஸோ ரோஸ்மேரி தோட்டத்தில் செடியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே, எவ்வளோ பெரிய தோட்டம் போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து ரோஸ்மெரி 100 கிராமு அமேசானில் காய வச்ச லீவ்ஸு, ரோஸ்மெரி லீவ்ஸே வந்துட்டு 500 ரூபா 600 ரூபா போட்டிருக்காங்க.
ரோஸ்மேரி, ரோஸ்மேரி, ரோஸ்மேரி.
ஸோ நான் கொஞ்சம் அப்படியே போகிற போக்கிலே ரெண்டு ஒடிச்சு எடுத்துக்கிட்டேன். திட்ட போகிறாங்க அந்த அங்கிள் என்னை பார்த்தாங்கன்னா, ஏன்டி உன்னை கொல்லைக்குள்ளே மா இலை வேணும்னு சொன்னேன்னு சொல்லி பறிச்சுக்கோன்னு விட்டா நீ இதெல்லாம் திருடிட்டு போறியான்னு கேட்க போகிறாரு. கேட்டார்னா அங்கிள் இந்தாங்க அங்கிள் சாரின்னு காலில் விழுந்து வச்சுட்டு வந்துடுவேன். முன்னாடி ஒரு அங்கிள் இருந்தார், அவர் போன வருஷம் தான் இறந்து போனார்.
ஃபுல்லாக ரோஸ்மேரி ஃப்ரெண்ட்ஸ்.
அவர் எதுவுமே சொல்ல மாட்டார்.
இதெல்லாம் கிள்ளி போடும்.
நீ என்ன வேணுமோ பறிச்சுக்கோமாம்பார். முருங்கைக்கீரை, மா இலை இதெல்லாம் போய் பறித்து எருவே வந்து மாடி தோட்டத்தில் இவங்க தோட்டத்துலேருந்து தான் பறித்து எடுத்துகிட்டு போய் வச்சேன்.
இங்கே வந்து ரோஸ்மேரி தோட்டம்
மாட்டுக்கு சாணி எருவெல்லாம், மாட்டு எருவு மேலே மாடி தோட்டம் இருந்தப்போ. ஸோ ரோஸ்மேரி இதை போட்டு கொஞ்சம் தண்ணி காய்ச்சி ஃப்ரீ எப்படி ஆயில் காய்ச்சுறது, கொஞ்சம் ரோஸ்மேரி வாட்டர், ரோஸ்மேரி ஆயிலெலாம் இதை போட்டு எப்படி காய்ச்சுறேன்னு காமிக்கிறேன்.
சூப்பராக இருக்குல்ல.
அந்த வீடியோவும் கண்டினியூவாக பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல, நெட்லிங்க மரம் மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது.
பாய். திட்ட போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான், நம்ம வேலை வந்த வேலை முடிஞ்சிருச்சு. இலவச இணைப்பாக நிறைய கருவேப்பிலை, மல்லிகைப்பூ, ரோஸ்மேரி இதெல்லாம் கிடச்சிது. அவகோடா முக்கியமாக கிடச்சிது. சின்ன சின்ன அவகோடா தான், பட் செம்மையாக இருக்குது, எல்லாம் பழமாக இருக்குது.
ஸோ பாய்.
இன்னும் கடந்துச்சு, நான் தான் பொறுக்கல.
தண்ணி டேங்க்.
ஸோ இதெல்லாம் வந்து தண்ணி குடிக்க போர்லேருந்து தண்ணி விற்கிறாங்க இல்லையா, டேங்க் தண்ணி லாரியில் அந்த ஃபில் பண்ண நிற்கிறாங்க. ஸோ இங்கேருந்து தான் ஒசூருக்குலாம் கொடுக்குறாங்க. ஸோ பாய் பாய், நம்ம வேலை முடிஞ்சிடுச்சு, நம்ம கிளம்புவோம்.
நம்ம தோட்டத்தில் இருந்து தான் பிச்சு.
பாய். அப்படியே வந்துட்டோம் வீட்டுக்கு. மூணாவது தெரு தான் எங்கள் வீடு.
தோட்டத்துக்கு போனால என்னெல்லாம் பிச்சுட்டு வந்தேன்னு காட்டட்டுமா?
ஸோ வீட்டுக்கு வந்து என்னெல்லாம் பறிச்சுட்டு வந்தோன்னு பார்க்குமா.
மா இலை பறிச்சுட்டு வந்தேன், வாசலில் தோரணம் கட்டலான்னு.
மா இலை வாசலில் நாளைக்கு வெள்ளிக்கிழமை வாசல்லலாம் கட்டலான்னு பழைய இலையெல்லாம் பறித்து தூக்கி போட்டேன்.
ரோஸ்மேரி பறிச்சுட்டு வந்தேன்.
வாசலில் சாமி படத்துட்டெல்லாம் கட்டலான்னு பறிக்க போனேன்.
ரோஸ்மேரி வந்து கொஞ்சம் நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கேன்.
அப்படியே இலவச இணைப்பாக
ரோஸ்மேரி வந்துட்டு கொஞ்சம் ஆயில் செய்யலாம் அப்படின்னு கொஞ்சம் கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்தேன்.
ரோஸ்மெரி கொஞ்சம் நிறையவே வச்சுட்டு வந்துட்டேன். வீடியோ பார்த்தாருன்னா கொன்னே போட்டுருவார். கருவேப்பிலை எண்ணெய் காய்ச்சலாம் இன்றைக்கி, தேங்காய் எண்ணெய்.
அப்புறம் வந்துட்டு
ஓகே, ஏன்னா எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது, கருஞ்சீரகம் கூட இருக்குது. ஸோ அப்படியே பார்த்தா அவகேடோ, மல்லிகைப்பூ பார்த்தீங்களா.
அவகேடோ இது கொஞ்சம் மல்லிகைப்பூ, கொஞ்சம் அவகேடோ. இது வந்து அவகோடோ சின்னதாக தான், சின்ன சின்ன அவகோடோ தான், சின்ன சின்ன.
அவகேடோ வந்து குட்டி குட்டி அவகேடோ தான். பழம் காய் நான் எடுத்துகிட்டு எந்திரிக்கிறேன், ஒரு காய் விழுது. இது செங்காய் நல்லா இருக்குது.
இது நல்லா ஃப்ரூட் செங்காயாக இருக்குது.
இதில் ஃபேஸ் பேக்கு எப்படி போடலான்னு பார்க்கலாம்.
இதை நம்ம ஜூஸ் போடலாம், ஃபேஸ் க்ரீம் போடலாம்.
ஓகே, ஃபேஸ் பேக்கு இதை மல்லிகைப்பூலாம் கட்டி சாமிக்கு வச்சிடலாம்.
ஸோ அவகேடோ கொஞ்சமாக மல்லிகைப்பூ
நல்ல விளக்குக்கு வாசனையாக இருக்குது. குண்டு மல்லி மக்களே, நல்லா பெரிய அடுக்கு மல்லி, குண்டு மல்லியிலே அடுக்கு மல்லி, நல்லா வாசனை.
சாமிக்கு கட்டி நல்ல விளக்கில் வைக்கலாம்.
இதுவே பட்டர் ஃப்ரூட்ஸு, அடுக்கு மல்லி, கருவேப்பிலை, ரோஸ்மெரி, மா இலை எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்துட்டேன்.
நல்ல விளக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை. ஸோ கொஞ்சம் ஸோ இதெல்லாம் பறிச்சுட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் மருதாணி ஆல்ரெடி காலையிலே பறித்து வச்சுருக்கேன். மருதாணியும் எங்கள் வீட்டில் இருந்த கருவேப்பிள்ளையும் எண்ணெய் காய்ச்சலான்னு. ஸோ இன்றைக்கி ரோஸ்மெரியும் கிடச்சிது. Thank you, bye bye. எப்படி இருந்துச்சு வீடியோஸ் பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து ரோஸ்மெரி ஆயில் காய்ச்சுறேன் பாருங்கள்.
மருதாணி.
தலைக்கு மருதாணியும் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன்.
ஸோ இது வந்து எங்கள் வீட்டில் இருந்த பறிச்சது.
எங்கள் வீட்டில் இருந்த மருதாணி இது. ஸோ பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் எண்ணெய் காய்ச்சலாம்.
ஓகே, ரோஸ்மேரி ஆயிலும் ரோஸ்மேரி வாட்டரும் நம்ம இதை வச்சு பண்ணலாம் பாருங்கள்.
ஓகே, இந்த ரோஸ்மேரி, கருவேப்பிலை, மருதாணி, கருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே, பேலன்ஸ் இருந்தால் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
ஸோ இதெல்லாம் போட்டு எண்ணெய் காய்ச்சலாம்.
கருஞ்சீரகமும் இருக்குது பாருங்கள், எடுத்து வச்சுருக்கேன்.
எண்ணெய் காய்ச்சுற வீடியோ போடுறேன் பாருங்கள். நல்லெண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் எண்ணெய் காய்ச்சலான்னு.
அப்புறம் சின்ன வெங்காயம் ஆயில் நல்லெண்ணெயும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
ஸோ தேங்காய் எண்ணெயும் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பேராஷூட்டு தான் தேங்காய் எண்ணெய் வாங்கினேன். இது ஒரு 100, அது ஒரு 100.
இங்கே பாருங்கள், செம்பருத்தி பூ, சின்ன வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
ஸோ செம்பருத்தி பூ, சின்ன வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
எண்ணெய் காய்ச்சலாம்.
எண்ணெய் காய்ச்சலாம் இன்றைக்கி.
ஓகே.
ஓகே, அந்த வீடியோ அடுத்தது வரும் பாருங்கள். பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.